ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு தனியார் நிறுவனத்தில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வர டீட்டெயில்ஸ் எல்லாமே இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ ஆட்கள் தேவை சொல்லியிருக்காங்க. ஆண்களுக்கு மட்டுமான வேலைன்னு சொல்லியிருக்காங்க. எங்கே அப்படின்னா திருப்பூரில் சொல்லியிருக்காங்க. இது வந்து எம்ஆர்எஃபோட ஃப்ரான்ச்சைசஸ் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவை. சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. திருப்பூர், கோவை, ஈரோடு மாவட்டத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள் மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வந்துட்டு உங்களுடைய நேட்டிவ் அதுவான்றதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு தென் மூவ் பண்ணிக்கோங்க. சேல்ரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. படிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் ஏதாவது ஒன்று டிகிரி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 25 to 40 இயர்ஸ்க்குள்ளே அப்ளை பண்ணலான்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் அசிஸ்டண்ட், டிஸ்பேட்ச் கிளர்க் வந்து வாண்டட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சேலரியுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. படிப்பு டிப்ளமோ மெக்கானிக்கல் அப்படி இல்லைன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் முடிச்சிருக்கணும். 25 to 35க்குள்ளே இருக்கிறவங்க வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. ஹெல்ப்பர் போஸ்டிங்க்கு வேக்கண்ட் இருக்குது. ஃபயர் அதாவது அனுபவம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேல்ரியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த போஸ்டிங்க்கு உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 10th அப்படி இல்லைன்னா ஐடிஐ முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், வேன் டிரைவர் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்க்குமே வந்து சேலரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 25 to 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க எல்எம்வி ஓட்டுநர் உரிமம் இருக்கணும், பேட்ச் டூ உடன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 10த்துக்கு மேலே நீங்கள் முடிச்சிருக்கிறவங்க அப்ளை பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்டர்வியூ வரும்பொழுது பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, உங்களுடைய ஓட்டுநர் உரிமம், கல்வி சான்று, அதுக்கப்புறம் ஆதார் கார்டு, இது எல்லாமே எடுத்துக்கிட்டு வந்து அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் அண்ட் அக்கமடேஷனுமே ப்ரொவைட் பண்ணுறதா டீட்டெயில் நோட் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்களுடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அட்ரஸ் எல்லாமே ஸ்க்ரீன்லேயும் இருக்குது, டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? ஸோ செக் பண்ணிவிட்டு, திருப்பி சொல்கிறேன், பர்சனலாக செக் பண்ணிவிட்டு விருப்பம் இருக்கிறோன்றவங்க மூவ் பண்ணுங்கள். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஜாப் தேடிட்டு இருக்கிற உங்களோட ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.